அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக நாங்கள் ஒன்றை விட்டு ஒரு நாள் ஒரு காணொலி பார்த்து கொண்டு வரோம். பிள்ளைகள், நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி தான் நீங்கள் இந்த வருஷம் எக்ஸாம் எழுதும் வரைக்கும் உங்களுக்கு தொடர்ச்சியாக ஒன்றை விட்டு ஒரு நாள் ஒரு காணொலி வரும். அதே போல தரம் மூன்று, தரம் நாலு, தரம் அஞ்சு மாணவர்கள் இந்த காணொலி பார்க்குறார்கள். அவங்களோட பேரை வந்து கமெண்ட் பண்ணி கொள்ளுங்கள். மாத முடிவில் மூன்று பேரை செலக்ட் பண்ணி நான் இங்கிருந்து நுண்ணறிவு புத்தகம் அனுப்பிக் கொள்ளுவேன். ஓகே பிள்ளைகள், நேரடியாக கேள்வி பார்ப்போம். இதே மாதிரி கேள்வி நாளைக்கு விட்டு அடுத்த நாள் இதே மாதிரி ஒரு கேள்வி போடுவேன். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்குரிய அந்த ஐடியாவுக்கு உங்களுக்கு விளங்கும். சரி, கேள்வியை பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜனவரி முதலாம் தேதி திங்கட்கிழமையில் நூற்றி எழுபத்தஞ்சாம் நாள் என்ன கிழமை? அப்ப ஈஸியான விஷயம் தான் பிள்ளைகள். இங்க பாருங்க, நாங்க என்ன செய்வோம்னா ஒன்று தொடக்கம் ஏழு வரைக்கும் போடுவோம். ஒன்று, ரெண்டாம் தேதி, மூன்று, நாலு, அஞ்சு, ஆறு, இந்த ஏழை வந்து சைபர் என்று போடுவோம். சரியா பிள்ளைகள்? ஏழை சைபர் என்று போடுவோம். ஜனவரி முதலாம் தேதி திங்கட்கிழமை என்றபடியால ஒன்றுக்கு கீழே திங்கள் என்று போடுவோம். திங்களுக்கு அடுத்தது என்ன? செவ்வாய். செவ்வாய்க்கு அடுத்தது புதன். புதனுக்கு அடுத்தது வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு என்று போட்டுக்கொள்வோம். சரியா? இப்ப கேட்ட கேள்வி நூற்றி எழுபத்தஞ்சாம் நாள். அப்ப நூற்றி எழுபத்தஞ்சு நாள் பிள்ளைகள் ஒரு வாரத்துல ஏழு நாள் இருக்கிறபடியால நாங்கள் ஏழு ஆளை பிரிப்போம். சரியா? ஏழு ரெண்டு பதினாலு, பதினேழுல பதினாலு போனா மூன்று, அஞ்சு கீழே போடுவோம். ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, மிகுதி பூஜ்ஜியம். அப்ப இந்த மிகுதியை வச்சு கொண்டுதான் பிள்ளைகள் இதுக்குரியபடி எடுக்கணும். அப்ப இங்க மிகுதி என்ன இருக்கு? பூஜ்ஜியம் இருக்கு. அப்ப பூஜ்ஜியத்துக்கு நேரம் அஞ்சு என்ன இருக்குது? ஞாயிறு. ஆகவே நூற்றி எழுபத்தஞ்சாம் நாள் பிள்ளைகள் ஞாயிறாக இருக்கும். விளங்கிட்டா பிள்ளைகள்? இவ்வாறு இலகுவாக இந்த கேள்விக்குரிய விடை எழுதிக் கொள்ளலாம். இதே மாதிரி கேள்வி வந்து அடுத்த நாள் வீடியோவில் நீங்க பார்க்கலாம். எப்போ சொல்ற எப்பவும் போலதான் பிள்ளைகள் கமெண்ட்ல வந்து உங்களோட பேரை பதிவு செய்து கொள்ளுங்க. ஓகே பிள்ளைகள், தொடர்ச்சியாக இன்னொரு காணொலி சந்திக்கின்றேன். பாய். ஜூம் கிளாஸஸ் நடந்து கொண்டிருக்குது. இது வந்து batch one, batch two, batch த்ரீன்னு போய் கொண்டிருக்குது. உங்களுக்கு எந்த பேட்சில் ஜாயின் ஆக இருப்போமோ அந்த பேட்சில் நீங்கள் ஜாயின் ஆகிக்கொள்ளலாம். அது தொடர்பான டீட்டெயில்ஸ் வந்து பின்னர் நான் ஷேர் பண்ணுறதை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. அதில் இருக்க கண்டாக்ட் நம்பரை நீங்கள் கால் பண்ணி உங்களோட அட்மிஷனை எடுத்துக்கொள்ளலாம். தொடர்ச்சியாக இன்னொரு காணொலி சந்திக்கிறேன். Okay, bye.